வணக்கங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காணாமல் போன பொருள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போகும், ஒரு நபர் வந்து காணாமல் போகலாம், இல்லைன்னா திருட்டு போகுதுன்னு கூட சொல்லலாம். பொருளை ஒரு நபர் கோச்சிக்கிட்டு போகலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஷயத்துக்கெல்லாமே நம்ம பிரசனம் நூறு பர்சன்ட் துல்லியமாக நமக்கான பதில் கொடுக்கும். ஸோ இப்போ ஒரு வயசானவங்களாம் வந்து மேக்ஸிமம் இது வந்து பெரும்பாலும் ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி அதிகமாக இருக்கும். அக்கா காணாமல் போயிட்டாங்க, தம்பி காணாமல் போயிட்டான், தாத்தா காணாமல் போயிட்டார், கோச்சிட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கேட்குறது வந்து நல்லா இருக்காரா உயிரோடு இருக்காரான்னு கேட்பாங்க. ஒரு சிலர் திரும்பி வருவாங்களான்னு கேட்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. பட் இருந்தாலும் ஒரு சிலர் கேட்குறாங்க. மெயின் வந்து இந்த விஷயம் மட்டும் எப்பவுமே குறைஞ்சதே இல்லை. வீட்டில் நகை வச்சுருந்தா காணோம், கையில் மாட்டியிருந்த பிரேஸ்லெட் எங்கே விழுந்ததுன்னு தெரியல, அது திரும்பி கிடைக்குமா, இல்லை வந்து பேக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா வாலெட் வச்சுருந்தா அதை காணோம், அது தொலைஞ்சிருச்சா இல்லை கிடைக்குமா, ஃபஸ்ட்டு திரும்பி கிடைக்குமானாலே நம்ம எங்கே இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு வந்து கால் பண்ணி பிரசனம் வந்து கேட்டாங்க. என்னென்னா நகை வீட்டில் வச்சுருந்த நகை காணோம், யார் எடுத்திருப்பா, திரும்பி கிடைக்குமா? ஸோ இதுதான் அவங்களுடைய கேள்வி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்னமாக கருதப்படக்கூடிய உதயாதிபதி வந்து சனி, ஓகேங்களா. ஸோ அதை நோக்கி வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு. ஸோ பாம்புங்கிறது ராகு கேது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஆன்சர் சொன்னோன்னு சொல்லிடுறேன். ஸோ இது வந்து எடுத்திருக்கிறது வந்து ஒரு பெண்மணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் அவங்க போய் நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சாலும் சொன்னாலும் கண்டிப்பாக அவங்க வந்து ஒத்துக்க போகிறதே கிடையாது. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் பெட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்காதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் யார் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒரு பெண்மணின்னு சொன்னால் அவங்க வந்து என்ன, ஏன் பெண்மணி சொல்கிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் கவிப்பு கவிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், அது உச்ச சந்திரன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா யா எங்கே கவிப்பு கவிக்குதோ அங்கே உச்ச சந்திரன், அதாவது உச்சம்னு ஒன்று இருந்துட்டாலே அவங்க நம்மளை விட ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்மக்கிட்ட அவங்ககிட்ட போய் நம்ம கன்ஃபர்ஸ் பண்ணி உண்மையை எடுக்க முடியாது. ரெண்டாவது வந்து உதயாதிபதி ஆறில் இருக்கார், புரியுதுங்களா. லக்னாதிபதி உங்களுக்கு ஆறில் இருக்கார். So one two three four five six ஆறில் போய் உட்காந்துருக்காரு. இது கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லைன்னே சொல்லிட்டோம். அப்புறம் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாட்டி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேர் எந்த மாதிரி வரும் சார்னு கேட்டிருந்தாங்க. கடைசியில் ஆத்தாள், அம்மாள், இப்போ பழனாத்தாள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மாள், இந்த மாதிரிலாம் பேர் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி ஆத்தாள், அம்மாள் இந்த மாதிரி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாமி பேர் அதிகமாக வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீர் மாதிரி காவேரி அந்த சைடில் இருக்கக்கூடிய பேர்கள் வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க பழநாத்தாள் தான் அவங்க பேர் அப்படின்னாங்க. அப்போ ஷோர் ஷார்ட்டாக அவங்க தான் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். பட் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தொலைஞ்சு போன காணாமல் போன ஒரு பிரசனம் ரொம்ப ரொம்ப நம்ம அழுத்தம் திருத்தமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம சொல்கிற ஒரு பதில் தவறாக போய் முடிஞ்சிருச்சுனால் நீங்கள் பார்க்குறது அந்த டிகிரி வைஸெல்லாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக பார்க்கணும். கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். அது ஆதிபத்தியம் என்ன, உதயத்தை நோக்கி வர்றது என்ன, கடந்து போனது என்ன அப்படிங்கிறது அனைத்துமே பார்த்தால் மட்டுமே தான் நம்ம நூறு சதவீதம் நூறு சதவீதம் அதுக்கான அவுட்புட் எடுக்க முடியும். நம்ம ஏதோ ஒன்று சொல்லி அவங்க மேலே தப்பான அபிப்பிராயம் வந்துட்டாலும் இது தோல்வியில் போய் முடிஞ்சிடும். அதனால் இந்த பிரசனம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஸோ நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா திருப்ப ரெண்டு மூணு டைமில் கேட்டு பார்த்துருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிற போகிறது இல்லைங்கிறத நம்ம சொல்லிட்டோம். பட் அதை அவங்க எடுக்கலின்னு தான் அவங்க கன்ஃபஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க சொல்ல வர கருத்து என்னென்னா, அவங்களுடைய இன்னொரு மகள், ஓகேங்களா, மூத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அவங்க எடுத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கே சந்தேகம் இருந்தது. இப்போ நீங்கள் சொன்னோன்னு உறுதியாயிருச்சு. ஏன்னா இவங்க ஏதோ கேட்டு அவங்க பண்ணலை. அப்போ அந்த ஒரு ஒன் மந்த்தாகவே இவங்களுக்குள்ளே ஒரு இது போயிட்டுருக்கு. அந்த வச்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சதில் இவங்களும் ஒருத்தங்க கண்டிப்பாக எடுத்து வச்சுருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறது அவங்களுடைய பதில். ஸோ அதனால் என்னென்னா, ஒரு பொருள் வந்து எங்கே காணாமல் போயிருக்கிறது ஃபஸ்ட்டு கிடைக்குமா கிடைக்காதா, யார் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு பதிவை வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ உங்களில் யாருக்காவது பிரசனம் பார்க்கணும் அப்படின்னால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.